என்னுடன் இணைந்த அருமை தம்பி சாமிஜி அவர்களும் இந்த 2022 இந்த சங்கம் அங்கங்க ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. அப்பா, மந்தையை வீதியில் இருக்கின்ற லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு என்னவென்றால், சரியாக 12 மணி ஆயிடுச்சு. மந்தையில ரசிகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பீர் அடிச்சுவேன், பிராந்தி அடிச்சுவேன், ரொம்ப குடிச்சுவேன், பான் பிராக் போட்டவன், ஹான்ஸ் போட்டவன், துண்டுபடி பிடிச்சுவேன், கல்லு குடிச்சுவேன், பட்ட சாராயம் குடிச்சுவேன், வெளியே போயிடு. இது எருது கட்டுற அப்பா மாரியம்மா பண்டகல்ல, சாமுடியம்மா பண்டகல்ல, மகாபாரதம் இல்ல. இது கூழ ஊத்துறது மாரியம்மா பண்டகல்ல, ஓம் சக்தி பண்டகல்ல, இது eruthukattu. உன்னுடைய உயிருக்கு நீதானா பொறுப்பு. அரசு அதிகாரிகளோ கிராம பொதுமக்களோ பொறுப்பல்ல, உன்னுடைய உயிருக்கு நீ தான் பொறுப்பு. இது eruthukattu, டப்பா கிழிஞ்சு போகும். ஓசார். யாருக்கும் நீ பயப்படக்கூடாது. நீ அரிசி சரியும் விட்டுருவாங்க, நீ மிரளக்கூடாது. ஆணி தரமா நீ இருக்கணும். அதை வச்சா
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவிய ஆசிரியர் கலை ஆனந்த் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம ஒரு நேர்காணல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம வந்து காலையில் தான் நேர்காணல் வீடியோ, ஓம் வீடியோ பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்து எருதுகட்டின் சிறந்த பேச்சாளர்களாகிய ராஜேந்திரன் ஐயா ஓம் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அவரை பற்றி நம்ம நேர்காணல் அவங்கக்கிட்டே கேட்கலாம். கூட சாமிஜி இணைஞ்சிருக்காரு. ஆமாங்க, இன்றைக்கி வர்ணனையாளர் eruthukattu மேடை பேச்சாளர்கள், சிறந்த பேச்சாளர்களை தான் இன்றைக்கி நேர்காணல் வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது லாக் சேனலுன்றதுனால நம்மளது வந்து எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணியும் எல்லாம் எடுக்கிறது கிடையாதுங்க. அப்படியே லாகாக பார்க்குறது அப்படியே கேஷுவலாக தான் நம்ம வீடியோஸ் கவர் பண்ணிகிட்ருக்கோம். சரி, அவங்ககிட்ட போய் கேட்கலாம் அவங்களுடைய அனுபவங்கள், எருதுகட்டில் வந்து அவங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருக்குது அப்படின்றது அவங்ககிட்ட நம்ம கேட்கலாம். ஒரு பரிசு, நினைவு பரிசு கொடுக்கலான்னு அவர் வீட்டு தேடி வந்திருக்கோம், இல்லம் தேடி. சரி, போயிட்டு பார்ப்போம். ராஜேந்திரன் ஐயாவை போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே கவர் ஆகும்.
வா சாமி, சாமி வா, சாமி வா. நான் வா சாமி, சாமி வா சாமி வா.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவிய ஆசிரியர் கலை ஆனந்த் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம ஒரு நேர்காணல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம வந்து காலையில் தான் நேர்காணல் வீடியோ, ஓம் வீடியோ பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்து எருதுகட்டின் சிறந்த பேச்சாளர்களாகிய ராஜேந்திரன் ஐயா ஓம் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அவரை பற்றி நம்ம நேர்காணல் அவங்கக்கிட்டே கேட்கலாம். கூட சாமிஜி இணைஞ்சிருக்காரு. ஆமாங்க, இன்றைக்கி வர்ணனையாளர் eruthukattu மேடை பேச்சாளர்கள், சிறந்த பேச்சாளர்களை தான் இன்றைக்கி நேர்காணல் வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது லாக் சேனலுன்றதுனால நம்மளது வந்து எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணியும் எல்லாம் எடுக்கிறது கிடையாதுங்க. அப்படியே லாகாக பார்க்குறது அப்படியே கேஷுவலாக தான் நம்ம வீடியோஸ் கவர் பண்ணிகிட்ருக்கோம். சரி, அவங்ககிட்ட போய் கேட்கலாம் அவங்களுடைய அனுபவங்கள், எருதுகட்டில் வந்து அவங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருக்குது அப்படின்றது அவங்ககிட்ட நம்ம கேட்கலாம். ஒரு பரிசு, நினைவு பரிசு கொடுக்கலான்னு அவர் வீட்டு தேடி வந்திருக்கோம், இல்லம் தேடி. சரி, போயிட்டு பார்ப்போம். ராஜேந்திரன் ஐயாவை போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே கவர் ஆகும்.
நான் 2022 நட்சத்திர பேச்சாளர் பழனூர் பாப்பை நாயகனே.
இன்று வீடியோவில் வந்து நம்ம காணொலியில் வந்து நேர்காணல் வீடியோக்கு வந்திருக்கோம். வழக்கமாக நம்ம வந்து eruthukattu home video தான் கடைசியாக நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். காளைகளை எப்படி பராமரிக்கிறாங்க, உணவு முறை எப்படி கொடுக்குறாங்கன்றதெல்லாம் பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து எருதுகட்டின் பேச்சாளர், தலை சிறந்த பேச்சாளர்கள் 2 பேர் நேர்காணல் தான் பார்க்க போகிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்களுடைய அனுபவம், இந்த துறையில் வந்து அவங்களுடைய அனுபவங்கள் என்னன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
திருப்பத்தூர் மாவட்டம் ராஜேந்திரன் பேச்சாளர், எருதினுடைய பேச்சாளர் வர்ணனையாளர் ராஜேந்திரன் அவர்கள் பல ஊர்களில், பல கிராமங்களில், பல நாடுகளில் பெயர் பெற்ற காளைகள் வந்து வரும். எனவே பல ரசிகர்களும் பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான இளைஞர்கள், காளையினுடைய உரிமையாளர்கள், காளையினுடைய சொந்தக்காரர்கள், ரசிகர்கள், அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மற்றும் பல ரசிகர்கள் ரொம்ப ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு ராஜேந்திரன் திருப்பத்தூர் மாவட்ட சிறப்பு பேச்சாளர் ராஜேந்திரன் என்று சொன்னாலே எருதுக்கு உரிமையாளர் கண்டிப்பாக ராஜேந்திரன் வருகிறார் என்று சொன்னால் என்னுடைய காளையை அந்த தெருவில் நான் கண்டிப்பாக நான் அங்கே அழைத்து வருகிறேன் என்று உறுதி தருவார்கள், அழைத்து வருவார்கள். நேர்மையாக, நியாயமாக, ஒழுங்காக, சிறப்பாக, எந்த ஒரு குறையும் இல்லாமல், காளைக்கு எந்த ஒரு தீங்கும் செய்யாமல் அந்த காளையை நாங்கள் மந்தையில் விட்டு பரிசை மிக அற்புதமாக ஓடும் காளைக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு என்று பல பரிசுகளை அள்ளித் தருவோம். திருப்பத்தூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், கொப்பம் மாவட்டம், வேலூர் மாவட்டம், பல மாவட்டங்களில் இதில் எங்களை குறைஞ்சபட்சம் எனக்கு 40 வருடம், எனக்கு இப்பொழுது 30/7/2022 இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு எடுத்துக்கினாக்கா எனக்கு 61 வயசு இருந்தாலும் என்னை விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு பல கிராமங்களில், பல ஊர்களில், பல நாடுகளில் நீ தான் வர வேண்டும் என்று அழைப்பார்கள். கூப்பிட்ட குரலுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் அவர்களுக்கு எருதுக்கும் எருதினுடைய உரிமையாளருக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நேர்மையாக, நியாயமாக, ஒழுங்காக, சொல்லாக அந்த காளைவிடும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் விழாவை முடித்து, நான் ராஜேந்திரன், திருப்பத்தூர் மாவட்ட சிறப்பு பேச்சாளர், என்னுடைய அருமை ஆருயிர் தம்பி சகோதரர் கிருஷ்ணகிரி மாவட்டம் கொட்டாலூர் ராமகிருஷ்ணன் பேச்சாளர் அவர்களும் என்னுடன் இணைந்த அருமை தம்பி சாமிஜி அவர்களும் ராஜேந்திரன் பேச்சுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் அவரும் என்னுடன் இணைந்த இருவரும் அந்த காளை விடும் விழாவில் மஞ்சு விரட்டு காளை விடும் விழாவில் கலந்து கொண்டு அதை எந்த ஒரு குறையும் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த கலை ஆனந்தன் அவர்களுக்கும், கலை ஆனந்தன் யூடியூப் உரிமையாளர் கலை ஆனந்தன் உரிமையாளர் அவர்களுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற அத்தனை சொந்த பந்தங்களுக்கும் உரிமையாளருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
ஐயா, 2022 எருதுகட்டு நல்ல முறையில் முடிஞ்சிச்சு.
சொல்லுங்க.
உங்களுடைய கருத்து என்ன?
என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டால், 2022 மஞ்சு விரட்டு எருதுகட்டு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு இந்த வருஷம். ஏன் இருந்துச்சு, ஏன் அமைஞ்சிச்சுன்னு கேட்டால், இதுக்கு முன்னெல்லாம் வந்து அப்படியே எல்லா எருதும் எல்லா காளையும் வந்து மொத்தமாக நொஞ்சின்னு விட்டு ரொம்ப அடிபட்டு உதப்பட்டு ஆளுகளுக்கும் எருதுக்கு அடிப்படுதுங்க. இந்த 2022 ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாக இந்த காளை விடும் விழா, இந்த மஞ்சு விரட்டு விழா, இந்த சங்கத்தின் தலைவர்கள் அந்தந்த மாவட்டத்தில் சங்கத்தில் வந்து தலைவர், செயலாளர், பொருளாளர்லாம் அங்கங்கே மீட்டிங் போட்டு எருதுக்கு வந்து நிறைய அடிப்படுது, ஆளுக்கு நிறைய அடிப்படுது, எருதை விட முடியல.
ம் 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 ம்
அதனால அந்த 2022 ரொம்ப சிறப்பாக அடிமந்தில் எருது வர்றதுக்கு தனி வாடி வாசல் கட்டி அந்த தனியாக விட்றாங்க. திடீர்னு மந்தை காட்டணும், அதுக்கு ஒரு வாடி வாசல் தனியாக வாடி வாசல் அடைச்சி வச்சுக்கிறாங்க. திடீர்னு வெளியூர்லேருந்து வராங்க, திடீர்னு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. வண்டி திடீர்னு ஒரு கெட்டு போச்சு, ஒரு பஞ்சர் ஆயிடுச்சு, அவங்க ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், 2 மணி நேரம் பின்னாடி வராங்க.
ம் ம்
அப்போ வந்து திடீர்னு வந்து ஒரே வாடி வாசல் இருந்தால் மந்தை காட்டுறதுக்கு அது வாய்ப்பு இல்லை. அதனால அந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், இங்கே சங்கத்தில் காளை விடும் விழாவிற்கு அங்கங்கே சங்கத்தில் தலைவர் வச்சுக்கிறாங்க. தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர், உறுப்பினர் அவங்கெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அவங்க ஒரு கட்டளை இட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எருதை வந்து எக்காரணத்தை கொண்டும் லைனாக கொண்டு வரணும். இந்த வாடி வாசல் கட்டிக்கிறீங்களே அதில் தான் நீங்கள் கொண்டு வரணும். உங்கள் சௌகரியத்துக்கு எல்லாத்தையும் வரக்கூடாது. ஒன்றின் பின் ஒன்றாக, ஒன்றின் பின் ஒன்றாக தான் வரணும். அப்படி பார்க்கும்போது எக்காரணத்தை கொண்டும் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. எக்காரணத்தோடு ரெண்டு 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 விட்டா நல்லா இருக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு 10 கிராமத்தில் விட்டாங்க. திருப்பத்தூர்லேயும் ஒரு 7-8 இடத்துல விட்டாங்க. திருவண்ணாமலையிலும் விட்டாங்க. வேலூர் மாவட்டத்தில் விட்டாங்க. அதிகமாக உடம்பு இல்லை, நிறைய எருது வருது. அதனால அவங்க 2 ரவுண்டு உடம்பு இல்லை, ஒவ்வொரு எருது தான் விட்டாங்க. அந்த எருது எவ்வளோ வேணாலும் வட்டம், 500 வட்டம், 700 வட்டம், 1000 வட்டம். எருதினுடைய உரிமையாளர்கள் ரொம்ப பொறுமையாக கண்ணும் கருத்துமா வந்து அவங்கவுங்க எருதை மட்டும் லைனாக எட்டுன்னு வந்து விட்டாக்க கண்டிப்பாக 2 ரவுண்டு 500 எருது இருந்தாலும் விடலாம், 1000 இருந்து விட்டாலும் இருந்தாலும் விடலாம், 700 எருது இருந்தாலும் விடலாம். ரெண்டு ரெண்டு ரவுண்டு இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூரா கிராமமாக பூரா ரசிகர்களும் ரெண்டு ரெண்டு ரவுண்டு விடுறதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ரொம்ப தொந்தரவாகி போகுது. கொஞ்சம் சின்ன சலசலப்பு கண்டிப்பாக ஏற்படும். அது எல்லா கிராமத்துலையும் ஏற்படுது. இருந்தாலும் இந்த 2022 இந்த சங்கம் அங்கங்கே காளை விடும் சங்கம், மஞ்சள் விரட்டு சங்கம், தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் எந்த மாவட்டத்தில் இருந்துச்சா ரெண்டு ரெண்டு ரவுண்டு கண்டிப்பாக விட்டா ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப திருப்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க ரசிகர்கள் அனைவரும். பல லட்சக்கணக்கான இளைஞர்கள், பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அனைவரும் 2 ரவுண்டு ரொம்ப விரும்புகிறாங்க. அதிகாரி என்ன சொல்கிறாங்க, 2 ரவுண்டு விடுங்க வேணான்னு சொல்ல, நீங்கள் தொந்தரவு பண்ணாத விடுங்க, பிரச்சனை பண்ணாத விடுங்கன்றாங்க. அதனால எந்த ஒரு குறையும் இல்லை. எங்களுக்கு அனைத்து இந்த காவல்துறை எஸ்ஐ, இன்ஸ்பெக்டரு, டிஎஸ்பி, எஸ்பி அவங்கள வந்து எருதுக்கார உரிமையாளருக்கும் அனைத்து கிராமங்களுக்கும் மிக சிறப்பாக பாதுகாப்பு அளித்து கலெக்டர், தாசில்தார் வந்து இந்த காளை விடும் விழாவை துவக்கி வைக்கிறாங்க.
கால்நடைத்துறை டாக்டர்களும் அந்த குழுவும் வந்து அருமையாக ஒவ்வொரு எருதையும் பார்த்து விட்றாங்க. மேலே ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. Eruthukattu ரொம்ப சிறப்பாக நடந்துருக்குது, எந்த ஒரு குறையும் இல்லை.
மக்களுடைய ரசிகனா நானும் ஒரு ரசிகனா. அது எல்லாமே எப்படி சொல்கிறதுன்னா, எல்லா சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா அண்ணன் வருவார். அந்த சொற்பொழிவு நான் ஒரு வார்த்தை நான் டைலாக்காக சொல்கிறேன்னா கூட அதில் அண்ணனுடைய வார்த்தை அடங்கியிருக்கும். ஒரு விஷயம் என்னென்னா, மக்களை உற்சாகப்படுத்தணும்னா எல்லாம் சில பேர்.